மெக்சிகோ, கனடா மற்றும் சீனா மீது trump கூடுதல் வரியை அறிவித்திருக்கிறார். இது இந்தியாவுக்கு தான் புதிய பொருளாதார வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும் என்றும், அதே நேரம் கூடுதல் வரி America வுக்கு பலனளிக்காது என்றும் பொருளாதார நிபுணர்கள் கூறியுள்ளனர். அது எப்படி என்று பார்க்கலாம். கூடுதல் வரி மூலம் america தற்போது பெரிய நெருக்கடியை சந்திக்க தயாராகி வருகிறது என கூறும் நிபுணர்கள், இந்தியா இந்த விஷயத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளனர். சட்டவிரோத குடியேறிகளை காரணம் காட்டி மெக்சிகோ, கனடாவுக்கு 25% கூடுதல் வரியும், சீனாவுக்கு 10% கூடுதல் வரியையும் trump அறிவித்திருக்கிறார். ஆனால் அவர் ஒரு விஷயத்தை மறந்துவிட்டார். அதாவது அமெரிக்க மக்கள் பயன்படுத்தும் கார்கள், பைக்குகளுக்கான உதிரி பாகங்கள் இந்த மூன்று நாடுகளில் தான் தயாரிக்கப்படுகிறது. அதாவது மெக்சிகோவில் 38%, கனடாவில் 10%, சீனாவில் 9.5%. ஆக America வில் ஓடும் பைக், கார்களில் ஏறத்தாழ 60% வெளிநாடுகளில் தான் உற்பத்தி செய்யப்படுகிறது. தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் சம்பளம் தான் இதற்கு முக்கிய காரணம். America வில் தொழிலாளர்களுக்கு அதிக கூலி கொடுக்க வேண்டும். இதுவே மெக்சிகோ, கனடா மற்றும் சீனாவில் குறைந்த சம்பளத்தில் வேலையை முடித்துவிடலாம். எனவே உற்பத்தி நிறுவனங்கள் இந்த நாடுகளில் இயங்கி வருகின்றன. இந்த மூன்று நாடுகளுக்கும் வரி போட்டதன் மூலமாக இந்த நாடுகளிலிருந்து தயாரித்து America விற்கு விற்கப்படும் பொருட்களின் விலை உயர்ந்திருக்கிறது. எனவே மக்கள் மாற்று வழிகளை தேடி வருகின்றனர். உள்நாட்டிலேயே உற்பத்தியை அமைப்பது குறித்து நிறுவனங்கள் யோசித்து வருகின்றன. அப்படி செய்தால் செலவுதான் அதிகமாகும், மக்களால் வாங்க முடியாது. இந்த அழுத்தம்தான் கூடுதல் வரி உத்தரவை நிறுத்தி வைக்க ட்ரம்பை தூண்டியிருக்கிறது. 30 நாட்களுக்கு இந்த வரி உத்தரவை நிறுத்தி வைப்பதாக அவரது வாயாலேயே அமெரிக்க மக்கள் சொல்ல வைத்து விட்டார்கள். மெக்சிகோ, கனடா, சீனா ஆகிய நாடுகளுக்கு விதித்ததை போல இந்தியாவுக்கு எந்த ஒரு வரியும் விதிக்கப்படவில்லை. எனவே இந்திய தயாரிப்பு பொருட்களின் விலையும் America வில் உயரவில்லை. நம்மூர் பொருட்கள் விலை குறைவாக இருப்பதால் மக்கள் இதை வாங்க தொடங்கியுள்ளனர். இது நமது நாட்டின் வர்த்தக மதிப்பையும் அதிகரிக்கும் என பொருளாதார வல்லுநர்கள் கூறுகின்றனர். இன்று ட்ரம்பை நேரில் சந்தித்து modi பேசியிருக்கிறார். இந்த சந்திப்பின் போது வர்த்தகம் தொடர்பாக இரண்டு விஷயங்களை அவர் வலியுறுத்த வேண்டும் என்று ஏற்கனவே நிபுணர்கள் சொல்லியிருந்தனர். ஒன்று, America வுக்கு இருக்கும் $35 ட்ரில்லியன் கடன். இரண்டாவது, இந்தியாவுடன் நிலவும் வர்த்தக பற்றாக்குறை. இதை வைத்து பேசி இந்திய பொருட்களுக்கு மேலும் சில வரி சலுகைகளை வாங்க முடிந்தால் நம் காட்டில் மழைதான். இதற்கு முன்னர் இப்படி நடந்திருக்கிறது. 1975ஆம் ஆண்டு அப்போதைய அமெரிக்க அதிபரான ஜெரால்ட் ஃபோர்டு GPS எனப்படும் ஜெனரலைஸ்டு சிஸ்டம் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ் அந்த திட்டத்தை அமல்படுத்தினார். வளர்ந்து வரும் நாடுகள் America வுடன் வரியில்லாமல் வர்த்தகம் செய்ய முடியும், அதாவது டியூட்டி ஃப்ரீ ஆக்சஸ். இதுதான் இந்த திட்டத்தின் நோக்கம்.
இந்தியா 2019 வரை America வுடன் இப்படி வர்த்தகம் செய்து வந்தது. ஆனால் அதன் பின்னர் இந்தியாவை America இந்த திட்டத்திலிருந்து விலக்கிவிட்டது. மீண்டும் இப்படி ஒரு திட்டத்தில் இந்தியாவை இணைக்க முடியுமா என்பது பிரதமர் நரேந்திர modi யின் கையில் தான் இருக்கிறது. சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொண்ட Trump மூலம் இந்தியாவுக்கு கிடைத்திருக்கும் பெரிய வாய்ப்பு இது என கூறுகிறார்கள் நிபுணர்கள். சர்வதேச அளவில் புவி வெப்பமயமாதல் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. உலக நாடுகள் கார்பன் வெளியீட்டை குறைக்க வேண்டும் என வல்லுநர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் சுற்றுச்சூழலை பாதுகாக்க பாடுபடும் நபர்களுக்கு பிரத்யேகமாக விசா வழங்கும் நடைமுறையை ஐக்கிய அரபு அமீரகம் கொண்டு வந்திருக்கிறது. இதற்கு ப்ளூ விசா என பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. துபாயில் நடைபெற்ற உலக அரசுகளின் மாநாட்டில் இந்த ப்ளூ விசா சிஸ்டம் குறித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி சுற்றுச்சூழல் நிலைத்தன்மைக்கு பங்களிப்பு செய்யக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கு ப்ளூ விசா வழங்கப்படும் என்றும் அவர்கள் 10 ஆண்டு காலம் ஐக்கிய அரபு அமீரகத்தில் தங்குவதற்கான உரிமத்தை பெறுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் பருவநிலை மாற்றம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சகம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. துபாயில் உள்ள அரசுகளின் மாநாடு 2025 தற்போது நடந்து வருகிறது. இந்த மாநாட்டில் பல்வேறு நாடுகளின் பிரதிநிதிகளும் பங்கேற்றுள்ளனர். அப்போதுதான் இந்த விசா குறித்த அறிவிப்பை ஐக்கிய அரபு அமீரகம் வெளியிட்டது. முதல் கட்டமாக சர்வதேச அளவில் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மைக்காக பாடுபடும் 20 பேருக்கு ப்ளூ விசா வழங்கப்பட்டிருக்கிறது. தனிப்பட்ட நபர்கள், சர்வதேச அரசு சாரா அமைப்புகள் மற்றும் கார்ப்பரேட் நிறுவன தலைவர்கள், ஆய்வாளர்கள் ஆகியோரில் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக மிகப்பெரிய அளவில் பங்களிப்பு செய்தவர்களுக்கு இந்த ப்ளூ விசா வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது ஐக்கிய அரபு அரசு கோல்டன் விசா மற்றும் கிரீன் விசா என சிறப்பு விசாக்களை வழங்கி வருகிறது. அதோடு ப்ளூ விசாவும் தற்போது சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய அரபு அமீரக அரசு சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை ஐக்கிய அரபு அமீரக அரசு சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை முயற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை குறிப்பிடக்கூடிய வகையில் இந்த விசா நடைமுறையை கொண்டு வந்திருப்பதாக சொல்கிறார்கள். தங்களுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம் வாயிலாக ப்ளூ விசா பெறுவதற்கு தகுதியுடையவர்கள் விண்ணப்பம் செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் உலக மக்களுக்கும் சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கி தர பாடுபடும் நபர்களை கௌரவிக்கும் விதமாக இப்படி ஒரு விசாவை அறிமுகம் செய்கிறோம் என ஐக்கிய அரபு அமீரகத்தின் பருவநிலை மாற்றம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். ICP என்ற இணையதளம் வாயிலாக தகுதி வாய்ந்த நபர்கள் விண்ணப்பம் மேற்கொள்ளலாம். அதில் சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்ட தங்களின் பங்களிப்புகள் தொடர்பான ஆவணங்களை பதிவேற்றம் செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரக அரசு இந்த விண்ணப்பங்களை ஆய்வு செய்து விசாக்களை வழங்கும் என அறிவித்துள்ளது. முதல் கட்டமாக 20 பேருக்கு ப்ளூ விசா வழங்கப்பட உள்ளது.